Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான madden kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கனுக்கு இந்த மாதிரி நான் சொல்கிற மெஷரிங் அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு குக்கரில் ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு இது சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன். இப்போ நீ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா பெரிய தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கணும். அந்த எண்ணெயிலேயே ரெண்டுமே நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரை கிலோ மட்டனை சேர்த்துக்கிட்டேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா மட்டனில் வந்து வாசனை வரும் இல்லையா, அதனால் மஞ்சத்தூள் சேர்த்தா இன்னும் நல்லது தான். மட்டனில் தண்ணி இருக்கும், அந்த தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு குழி கரண்டி வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிளகாத்தூள் எல்லாமே தண்ணியிலே நல்லா வேகட்டும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கொதித்து வரணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா இதெல்லாம் சேர்த்து வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற ஒரு பொடி நான் வச்சுருக்கேன். அந்த பொடி தான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும், வாசனைக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பொடி செய்யும்போது இந்த பொடி வந்து பிரியாணிக்கு, madden kulambu, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. என்ன குக்கரில் விசில் வைக்கணும். ஆறு விசில் இல்லைன்னா எட்டு விசில் வைக்கணும். அப்போ தான் மட்டன் வேகும். அதனால் நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதிக்கிற டைமில் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து நல்லா அதை அந்த நாரெல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு குழம்புக்குள்ளே போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் மட்டன் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து எட்டு விசில் வைக்கணும். குக்கரில் எட்டு விசில் வந்துருச்சு. இப்போ மட்டன் நல்லா வெந்துருச்சா பாருங்கள். கொட்டாங்குச்சி வெளியே எடுத்துகிட்டு மட்டன் வந்து எப்படி வெந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். வேகலை அப்படின்னா இன்னொரு விசில் கூட போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். வீடே மணக்கிற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான madden kulambu ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங்.